தமிழர் ஒருவர் குடியரசு துணைத் தலைவர் ஆவதற்கு எல்லோரும் ஆதரவு அளிக்க வேண்டும். நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது என மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டியளித்துள்ளார். மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணம் மேற்கொண்டார். சின்னக்கடை வீதியில் மக்களை தேடி மக்கள் தலைவர் கேப்டன் என்ற ரதத்திற்கு படையலிட்டு துவங்கி வைத்து ரோட் ஷோவாக நடந்து சென்று மக்களை சந்தித்தார். பூக்கள் தூவி வான வேடிக்கையுடன் ஆடும் குதிரையாட்டம், டிரம்ஸ் வாத்தியம் முழங்க பேரணியாக அழைத்துச் சென்றனர். பட்டமங்கல தெருவில் நடந்து சென்றும் ரதத்தில் ஏறியும் உற்சாகமாக பிரேமலதா பொதுமக்களை சந்தித்து கையசைத்தார். தொடர்ந்து பெரியகடை வீதி அருகே பேசுகையில், மயிலாடுதுறை தொகுதி ஏற்கனவே தேமுதிக கோட்டையாக இருந்தது. வரும் தேர்தலில் மீண்டும் இத்தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும். அவ்வாறு வெற்றி பெற்றால் இங்குள்ள பாதாள சாக்கடை பிரச்னைக்கு தீர்வு காணப்படும். புறவழி சாலை அமைக்கப்படும். புதிய பேருந்து நிலையத்தை விரைந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் தொகுதியிலேயே கூட பேருந்து வசதிகள் இல்லை. தெருவுக்கு பத்து டாஸ்மாக் கடைகள் திறந்ததை விட வேறு பெருமை எதுவும் இல்லை. தேமுதிக வெற்றி பெற்றால் டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என்றார். கால்டெக்ஸ் பகுதியில் ரோட் ஷோவை நிறைவு செய்த பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சி. பி. ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற்றால் அது நிச்சயம் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் பெருமை மிகுந்ததாக இருக்கும். அவர் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவு அளிக்க வேண்டும். ஜூன் ஒன்பதில் கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். திமுக ஆட்சியில் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பது உண்மை. ஆனால் பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளனர். நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கிறது. தனது கூட்டத்தினிடையே அடிக்கடி ஆம்புலன்ஸ் வாகனம் வேண்டுமென்றே செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளது குறித்து கேட்டதற்கு, இது ஆண்டாண்டு காலமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். நாங்களே அதை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம்புலன்ஸ் வாகனம் வரும், மின் விளக்குகளை அணைத்து விடுவார்கள். இதுபோன்ற நிறைய பிரச்னைகள் வரும். தமிழகத்தில் கட்சித் தலைவர்கள் என்பது புதுசு கிடையாது. தேமுகவில் கேப்டன் வளர்த்த எம். எல். ஏ.க்கள் முதுகில் குத்திவிட்டு சென்றதுண்டு. துரோகத்திற்கு வரலாறு கிடையாது என்றார். உடன் தேமுதிக பொருளாளர் சுதீஷ், மாவட்ட செயலாளர் பாலு, நிர்வாகிகள் மணி, கிருஷ்ணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மயிலாடுதுறையில எங்களுடைய உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று கேப்டனுடைய ரத யாத்திரை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு மயிலாடுதுறை தொகுதியில மக்களாகிய எல்லாரையும் சந்தித்து, எங்கள் கழக நிர்வாகிகளை சந்தித்து கேப்டனுடன் அவருடைய ரத யாத்திரையில வரோம். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்க வந்து செய்ய இருக்கிறோம். முதல் கட்ட பயணமாக இந்த பயணம். இனி அடுத்தடுத்து இன்ற எப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம்.
வேற எதுவும் நீங்க கேட்கலாம் கேளுங்க. இது ஏற்கனவே மயிலாடுதுறை முரசு வென்ற தொகுதி. அதனால நிச்சயமாக மக்கள் இந்த முறை கேப்டனுக்கு ஒரு நன்றி கடனாக நிச்சயம் முரசுக்கு வெற்றி கொடுத்து மாபெரும் ஒரு சகாப்தத்தை படைப்போம்னு சொல்றேன். எங்க மாவட்ட செயலாளர் பண்ணை பாலு, நம்மளுடைய கழக செயலாளர் பாத்சாஜி அவர் தான் மண்டல பொறுப்பாளர், கழக பொறுப்பாளர் சுதீஷ், கிருஷ்ணமூர்த்தி, எல்லாரும் எங்க கிருஷ்ணன் எல்லாம் எங்க கழக நிர்வாகிகள் அனைவருடனும் எல்லா ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை கழக நிர்வாகிகள் எல்லாரையும் சந்திச்சு கழக வளர்ச்சி பிளஸ் கேப்டனுடைய ரத யாத்திரை என்று நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகையாளர்களாகி உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது கடலூரில் மாநாட்டில் உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதை பல முறை சொல்லியிருக்கேன். அதனால இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் ஜான்வரி நைன்த் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கட்டாயம் இல்லை, அதே இப்போ நான் சொல்ல முடியாது. இது வரைக்கும் கேப்டன் வந்து எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தார் விருதாசலம் தொகுதியில போட்டியிட. பார்ப்போம், இப்பவே நான் எல்லாமே உங்களுக்கு சொல்ல முடியாது.
மேடம், மீண்டும் நீங்க விருதாச்சலம் தொகுதியில நிப்பேன், அவங்க விருதாச்சலம் தொகுதியில நிப்பீங்க, உங்க பையன் மதுரை நிற்கிறான்னு சொல்லியிருக்காங்க.
எதுங்க? ஆமா, ஆ, அது வந்து யூகங்களின் அடிப்படையில பேசப்படுறது.
அது கன்ஃபார்ம்.
ஏன்னா விருதாச்சலம் தேமுதிகவுக்கு முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி, புரியுதுங்களா? அதனால நிச்சயம் அங்க நிற்பாங்க என்பது ஒரு கணிப்பு. அதனால எங் யார் கூட கூட்டணி, எத்தனை தொகுதி, எத்தனை சீட்டு, எந்தெந்த தொகுதி, யார் வேட்பாளர் எல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது. ஜான்வரியில இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்.
மேடம், பொருளாளர் போயிட்டு திருமாவளவன் போயிட்டு அன்னைக்கு பார்த்து நேரில் பார்த்து வாழ்த்துக்கிறீங்க.
ஆமா ஆமாங்க.
ஒருவேளை கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, நாங்க இருந்த ஒரே ஹோட்டல்ல தான் அவரும் தங்கி இருந்தாரு. அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் பிளஸ் அவங்க சின்னம்மா அன்னைக்கு இறந்துருந்தாங்க. ஸோ ரெண்டு விஷயத்துக்காகவும் நாங்களும் லேட் நைட் தான் பிரச்சாரம் முடிச்சு போனோம். அவரும் வந்தாரு. ஸோ சுதீஷ் போயிட்டு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி அவங்க சின்னம்மா இறந்ததுக்கு கண்டோலன்ஸ் தெரிவிச்சாரு. நான் வந்து ரொம்ப லேட் நைட் ஆனது, டயர்டா இருந்ததுனால தொலைபேசியிலேயே அவருக்கு வாழ்த்து சொன்னேன்.
தமிழக அரசு
இல்ல, தமிழகர் சார்பாக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு என்டிஏ அலையன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. உண்மையில் தமிழர் ஒருவர் வெற்றி பெற்றால் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும். நம்மளுடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏற்கனவே ரெண்டு ஜனாதிபதிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. இந்த முறை ஒரு துணை ஜனாதிபதி, அதுவும் ஒரு தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ நிச்சயம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தால் இது தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழக அரசு தமிழக அதே மாதிரி தாயுமானவன் வீட்டுக்கு வந்து நேரடியாக சென்று மாற்றுத்திறனாளிகள் இந்த திட்டத்தை நீங்க வரவேற்கிறீங்களா?
ஆமா, இல்ல இல்ல அந்த திட்டத்தை முதல்ல அறிவிச்சதே கேப்டன் தான்.
இல்ல
வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் அப்படின்னு சொன்ன முதல் தலைவர் கேப்டன். எப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சப்போ சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டம். இவ்வளவு வருஷம் கழிச்சுதான் இப்ப தமிழ்நாட்டுல, அதுவும் சின்ன லெவல்ல தான் தொடங்கி இருக்காங்க. எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் அதுவும் லாரியில வச்சு பொருள் கொடுக்குறாங்க. இது எந்த அளவு ரீச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். பட் இது வந்து கேப்டன் கனவு திட்டம். இது வந்து இந்த திட்டம் கேப்டனுக்கு கிடைத்த பெருமை எல்லாமே. அதனால இது வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகி எல்லா மக்களுக்கும் அந்த திட்டம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
திமுகவோட தேர்தல் அறிக்கை நூறு விழுக்காடு முடியல, ஆனாலும் திமுக போய் பிரச்சாரம் பண்றாங்க, நான் நேரடியா விவாதம் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. திமுக தரப்புல இருந்து யார் வேணாலும் விவாதத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அத அவங்க வந்து இன்னும் வந்து நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது உண்மை. அதுல ஒண்ணும் த பொய்யோ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இது மாதிரிதான் உங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை கேட்டப்போ நான் சொன்னதுதான், நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சி. அவர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றல. சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்காங்க. அதனாலதான் நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சின்னு நான் சொல்லியிருக்கேன்.
அன்வர் ராஜா மைத்ரேயனை தொடர்ந்து மேலும் ஒரு எம்பி வந்து திமுக கூட்டணிக்கு வர இருக்கிறதா பாஜக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு கட்சியில முக்கியமான ஒரு புள்ளியா இருந்து வேற ஒரு கட்சிக்காக மாறும்போது அது எப்படி பாக்குறீங்க?
இது தமிழ்நாட்டுல இது ஒண்ணும் புதுசு கிடையாதுங்க. எத்தனையோ ஆண்டு காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதிமுகல இருந்து திமுக போறது, திமுகல இருந்து அதிமுக போறது, மற்ற கட்சிகளுக்கு போறது. ஏன் தேமுதிகலயே கேப்டன் பார்த்து வளர்த்த அந்த எம்எல்ஏஸே கேப்டன் முதுகிலேயே குத்திட்டு போன வரலாறுலாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இது ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆனா துரோகங்கள் என்பது நிலையானது கிடையாது. நிச்சயமாக துரோகம் செய்பவர்களுக்கு என்று எந்த வரலாறும் கிடையாது என்பதை உறுதியா சொல்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.